கொள்ளு இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி காய வச்சுருந்த முருங்கைக்கீரை ஒரு கப் வர மாதிரி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி வறுத்துட்டு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து மாற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அண்ட் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு மாற்றிக்கிறேன். அரை கப் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கால் கப் கருப்பு எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் அதையும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 10 பல் வெள்ளைப்பூடை இடிச்சிட்டு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு மாற்றிக்கிறேன். அதே கடாயில் ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதிலே தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். இப்போ அரைக்கும் போது முதல்ல காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை சேர்த்துட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு மற்ற பொருளை அதுக்கு மேலே சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இட்லி பொடி பதத்துக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு 8 பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஹெல்த்தியான இட்லி பொடி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.